இன்றைய வசனம் இரண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினேழாவது வசனம். கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நமக்கு கர்த்தர் எதை எப்படி செய்ய போகிறார் என்பதை திட்டமாக அறிய முடியாது. ஆனால் அவரை நம்மோடு இருக்கும்படி அழைத்து எதிர்பார்த்து விசுவாசிக்கும் போது கர்த்தர் நம்மோடிருந்து அந்த சூழ்நிலைக்கு போதுமானவராய் இருப்பார். ஏனென்றால் வாழ்விலும் தாழ்விலும் கர்த்தர் நம்மோடிருந்து நம்மை அந்த சூழ்நிலையில் நடத்தி செல்லவே விரும்புகின்றார். நாம் கர்த்தருக்கு பிள்ளைகளாகி நம்முடைய கடினமான நேரங்களில் நம்மோடு இருக்கும்படியாக அவரை விசேஷித்து அழைக்கும்போது அவர் நம்மோடு இருப்பதை நம்முடைய ஆத்துமா அறிய செய்வார். அந்த நேரத்தில் அவருடைய சித்தப்படி எது நலமானதோ அதை செய்வார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.